ஜீவபலியாய் தன்னை தந்தவர்க்கு சாட்சியாய் வாழ்ந்திட மனமில்லையோ? ஜீவபலியாய் தன்னை தந்தவர்க்கு சாட்சியாய் வாழ்ந்திட மனமில்லையோ? தயக்கமும் ஏன், கலக்கமும் ஏன், தயக்கமும் ஏன், கலக்கமும் ஏன், பாதை மறந்து போனதுமே, பாதை மறந்து போனதுமே.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் யாவருக்கும் நற்செய்தி அறிவிக்கலாம் வாங்க ஊழியத்தின் சார்பில் உங்களை வாழ்த்துவதிலே அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். ஒருவேளை உங்கள் யாவரையும் என் கண் முன் பார்க்க முடியாவிட்டாலும் நீங்கள் என்னை காண்கிறீர்கள். நான் உங்களுக்காக தொடர்ந்து ஜெபிக்கின்றேன். இந்த ஊழியத்தை தாங்குகிறவர்கள், இந்த ஊழியத்திற்காக ஜெபிக்கிறவர்கள், இந்த ஊழியத்தை மற்றவர்களுக்கு அறிமுகப்படுத்துகிற யாவருக்கும் நான் மீண்டும் நன்றியோடு ஸ்தோத்திரங்களை செலுத்துகிறேன். முப்பத்தி நான்காவது பகுதியை முடித்த நான் முப்பத்தி ஐந்தாவது பகுதிக்குள்ளாக போகும்படி ஆண்டவர் எனக்கு கொடுத்த நல்லதொரு வாய்ப்புக்காக நான் கர்த்தரை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறேன். முப்பத்தி நான்கு நாம் என்ன பார்த்தோம்? அப்போஸ்தலர் ரெண்டு முப்பத்தாறிலே சிலுவையில் அறைந்த இந்த இயேசு தேவன் ஆண்டவரும் கிறிஸ்துவுமாய் இருக்கிறார் என்று இஸ்ரவேல் குடும்பத்தார் அவர்கள் நிச்சயமாய் அறிய கடவர்கள் என்று அவர்கள் அறிவித்தார்கள். இந்த முப்பத்தி ஐந்தாவது பகுதியிலே நாம் பார்க்கக்கூடிய காரியங்கள் என்ன? கலாத்தியர் ரெண்டு இருபதிலே வேதம் என்ன சொல்லுகிறது? தொடர்ந்து சிலுவையை குறித்து பார்க்கிறோம். சிலுவையினுடைய அனுபவங்கள், சிலுவை அனுபவங்களோடு இயேசு கிறிஸ்து சிலுவையிலே தன்னை ஒருங்கிணைத்து கொண்டார் என்கின்ற காரியம் நிறைவேற்றப்பட்டு கொண்டு இருக்கிறது. ஒருவேளை அவருடைய சித்தத்தின்படி அல்ல, ஒருவேளை தன்னுடைய சித்தத்தின்படி அல்ல, பிதாவினுடைய சித்தத்தை நிறைவேற்றுவதற்காகவே பிதா குமாரனை இந்த பூமிக்குள் ஆண்டவரே நீர் வந்தீரே உமக்கு ஸ்தோத்திரம் என்று இந்த பூமிக்குள் வந்தார். பிதாவுடைய சித்தத்தை ஒவ்வொன்றாக அவர் நிறைவேற்றுவதற்கு பிதா அவர் கொடுத்த தைரியத்திற்காக நன்றியோடு நான் கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன். முப்பத்தி ஐந்தாவது பகுதியிலே நாம் பார்க்கக்கூடிய காரியம் என்ன? கலாத்தியர் இரண்டு இருபதிலே நாம் பார்க்கக்கூடிய காரியங்கள் என்ன? கிறிஸ்துவுடனே கூட நான் சிலுவையில் அறையப்பட்டேன், ஆயினும் நான் பிழைத்திருக்கிறேன். ஒருவேளை எவனொருவனும் கிறிஸ்துவனோடு கூட கிறிஸ்துவோடு கூட சிலுவையில் அறையப்பட்டால் ஒழிய பிழைத்திருக்க முடியும். சிலுவையில் அறையப்படாத அவரோடு கூட எவரும் பிழைத்திருக்க முடியாது என்று சொல்லி அப்போஸ்தலனாகிய பவுல் கலாத்தியருக்கு எழுதுகிறதை நாம் பார்க்கிறோம். கிறிஸ்துவுடனே கூட சிலுவையில் அறையப்பட்டேன், சிலுவையில் நானும் அறையப்பட்டேன், ஆயினும் பிழைத்திருக்கிறேன். இந்த பார்த்திபன் இன்றைக்கு பிழைத்திருப்பதற்கு ஒரே ஒரு காரணம், அவரோடு கூட நானும் சிலுவையிலே அறையப்பட்டிருக்கிறேன், ஆயினும் பிழைத்திருக்கிறேன். இனி நான் அல்ல, இனி இந்த பார்த்திபன் அல்ல, ஒருவேளை பார்க்கிறவர்கள் அல்ல. வேதம் சொல்கிறது, இனி நான் அல்ல, கிறிஸ்துவே எனக்குள் பிழைத்திருக்கிறார். பார்க்கிற ஒவ்வொருவருடைய இருதயத்திலும் கிறிஸ்து பிழைத்திருக்கிறார். எனவேதான் இந்த நாளில் நாம் பிழைத்திருக்கிறோம், கிறிஸ்துவோடு கூட நாம் இருக்கிறோம். கிறிஸ்து நமக்காக அந்த பாடுள்ள சிலுவையை கல்வாரிக்கு கொண்டு சென்றார் என்கிறதை நாம் மறந்து போய்விட முடியாது. பிதா, குமாரன், பரிசுத்தாவின் நாமத்தினாலே ஆமென். நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய அந்நிய ஐக்கியமும் நாம் அனைவரோடும் கூட சதா காலங்கள் ஆசீர்வாதத்தோடு நிலைத்திருப்பதாக. ஆமென்.